Welcome to Nanjilvel real estate. Nagercoil main சிட்டியில் ஒரு சூப்பரான லக்ஸரி ஹவுஸ் தான் இப்போ சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அந்த வீடு எங்கே இருக்குன்னா நேசமணி நகர் பக்கத்தில் தான் அந்த வீடு இருக்குது. நாகர்கோவில் சிட்டியில் வீடு வேணும்ன்ட்டு நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க. அதாவது சிட்டிக்குள்ளால நேசமணி நகர், ஆசாரிப்பள்ளம் போகிறதுக்கு முன்னால் உள்ள ரூட்டு, ராமன்புதூர், சைமன் நகர், கோணம் ஏரியாவில் வீடு பார்த்துட்டு இருக்கீங்கன்னாக்கா உங்களுக்கான வீடு தான் இது. இது வரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடு ரோடு நியர்பையில் தான் இருக்குது. DTCP approved area. இந்த லேண்டோட ஏரியா எவ்வளோ இருக்குனாக்கா மூணு சென்ட் இருக்குது. வீடோட ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் தான் இந்த வீடு இருக்குது. மூணு பெட்ரூம் வச்சு இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த லக்ஸரி ஹவுஸை பார்க்கணும் வாங்கணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டில் முடிச்சு தரோம். Thanks for வாட்சிங்.